செய்யணும், ஆனால் எனக்கு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரில. அப்போ என்னை எஜுகேட் பண்ணணும், நானே எஜுகேட் பண்ணணும். இல்லை எனக்கு எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறோங்க, பெண்ணுக்கிட்ட சொல்லணும், இல்லைம்மா ஆண் வெளியே போனால் கழுவின்னு வந்துடுவான், கர்ப்பம்லாம் ஆக மாட்டான், அவனா ஆக மாட்டான், கர்ப்பம் ஆக மாட்டான், கர்ப்பப்பை வீங்காது, புள்ளையெல்லாம் வாங்கின்னு வர மாட்டான், புள்ள குத்துட்டு வந்துடுவான். ஆமாம், அந்த காலத்தில் சொல்லி தான் வந்தானுங்க. ஆம்பளைக்கு என்னம்மா வந்தால் கால் கழுவின்னு உள்ளே வந்துடுவான்னுவாங்க. இந்த அப்படி இல்லை, நீ இந்த மாதிரி ஒரு கர்ப்ப கர்ப்பப்பை வச்சுக்கிற பிரச்சனை அதுதான் சொல்லிட்டா அந்த புள்ள கர்ப்பப்பையை பத்திரமா பார்த்துன்னு போய் வந்துடும். மேட்ரு கிடையாது, இவ்வளோதான். அதெல்லாம் எனக்கு தெரியும் டேலி, எங்கெங்கே ஒன்றுமோ அங்கே விட்டுக்கிறேன், வேற எங்கேயும் விட மாட்டேன்னு சொல்லிட்டு போவோம். தெளிவு இல்லை, புரிய வைக்க முடியல, தைரியம் இல்லை, கோழைகள். சொல்லணும், பெண் குழந்தைகிட்ட சொல்லணும், இப்படிமா இது மாதிரி உனக்கிட்ட கருவாசல் ஒன்று இருக்குது, இது மாதிரி கர்ப்பப்பை ஆகிடும் உனக்கு, அது மாதிரி கேரி ஓவர் ஆகிடுவேன், நீ புள்ள பொத்துருவேன்னு சொன்னான்னா அவன் அந்த புள்ள ரெண்டு வாட்டி டிஎம்சி பண்ணாவோ கர்ப்பத்தை கழிச்சாவோ நல்லது இல்லை, உன் உடம்புக்கு அதுக்கு ஆகாது, அதுக்கு தான் பயப்படுறேன்னு சொல்லிட்டா அந்த பொண்ணு அப்பா மேலே அம்மா மேலே எப்படி இருப்பா? பாசமாக தான் இருப்பா. அதனால ஒன்றும் புரிஞ்சுப்பா. அவ்வளோ புரியாத முட்டாள் அவங்க இருக்கிறோம் நம்ம. அதுக்கு அதெல்லாம் அப்படி கிடையாது. அதே மாதிரி புள்ளக்கிட்டையும் நீ வந்திருக்கலாம், சீக்கிரம் தூங்கிருக்கலாம், ஆனால் ரெகுலராக ஒரு டைம் தூங்கினா தான் உனக்கு நல்லது, பதினொரு மணி படுன்னு சொன்னால் எஜுகேட் பண்ணுறது இல்லை குழந்தைங்களுக்கு. பரவாயில்ல. இப்போ பிரச்சனை அவங்களுக்கு இல்லை, என்னை கேள்வி கேட்குறது யாருன்னா இந்த பெண்ணும் இந்த குழந்தைய தான். இப்போது எனக்கு பிடிக்கல, ஆனால் அந்த வேலை என்ன பண்ண நான் செய்யணும், எப்படி செய்யறதுன்னா ஏன் பிடிக்கல கேட்கணும். நம்ம ஒரு செயல் ஏன் செய்ய எனக்கு பிடிக்கல, படிக்க சொல்கிறாங்க, எனக்கு ஏன் படிக்க பிடிக்கல? ஒரு கதை புக்கு படிக்க பிடிக்குது, ஒரு சினிமா ட்ராமா பார்க்க பிடிக்குது, ஒரு ஒரு வீடியோ கேம் ஆட பிடிக்குது, அப்படி தானே? விளையாட எனக்கு பிடிக்குது, சுதந்திரமாக சுத்த எனக்கு பிடிக்குது. ஆனால் அம்மாவோ அப்பாவோ அண்ணனோ தம்பியோ இல்லை குருவோ வாத்தியாரோ டீச்சரோ யாரோ சொன்னால் எனக்கு என்ன பண்ணல, பிடிக்கல. நானாக வாலண்டியராக ஓடி போய் ஸ்விம்மிங் கிளாஸில் போய் கிடக்குறேன், அவங்க அவர் இப்படி குதி அப்படி குதின்றாரு, நான் செய்கிறேன், அது எனக்கு பிடிக்குது. சொன்னால் நான் என்ன செய்கிறேன், இது எனக்கு பிடிக்கல. ஏன் எனக்கு பிடிக்கல யாரு கேட்கணும்? ஒன்று பிடிக்க வைக்கிற மாதிரி சொல்லி கொடுக்குறவங்க சொல்லணும், இல்லைன்னா நானே என்ன பண்ணா. ஆ இப்போ ஏன் பிரச்சனை என்னன்னா சொல்லிக் கொடுக்குறவங்க பிரச்சனை இல்லை, செய்கிறவங்க பிரச்சனை. செய்கிறவங்க தான் என்கிட்ட என்ன பண்ணுறாங்க கேட்குறாங்க, எனக்கு பிடிக்காத செயலை நான் எப்படி செய்யுது, ஏன் பிடிக்கலன்னு யாரை கேட்கணும்? நான் என்னை கேட்கணும். நான் அது மாதிரி தூங்கிட்டேன், அதனால் நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், இப்போ என்னால் பண்ண முடியல, தூங்க முடியல, வேறு வழி கிடையாது, இந்த சனியங்களை வேறு மாதிரி திருத்தி பற்ற முடியாது, இதுக்கு சொன்னால் ஒத்துக்காது. முட்டாள்னு ஒத்துக்கணும், புரிய வைக்கணும். யாரை? உனக்கு கத்தருவ முட்டாளாகிறான், உன்னை உன்னை அடிமை பத்துருவ முட்டாளாகிறான், உங்கள் அப்பா முட்டாளாகிறான், ஆணுக்கு ஒரு சட்டம் பெண்ணுக்கு ஒரு சட்டம் வச்சுக்கிறான் உங்கள் அப்பன். அவன் அவன் நல்லதை கற்றுன்னு தான் வந்து நல்ல விஷயந்தான் அது. ஆனால் அவன் கற்றுக்கல, தெரிஞ்சிக்கல. இதனால தான் இந்த மாதிரி சொல் சொல்லி தானே அவனே என்ன பண்ணியிருப்பான் உங்ககிட்ட தெளிவா, இதாண்டாமா காரணம், இதான் விஷயம், இது தாண்டி என்ன பண்ணல நீ போகலன்னா தாராளமாக இருக்கலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது, போய் வருவா. போனவங்களாம் அப்படியே போயிடுறாங்க, அப்படிலாம் கிடையாது. வெளிநாட்டுக்கு வேலை போய் வேலை செய்யாம இருக்கிறாங்களா என்ன?